டாக்டர் வேணி ஜெயச்சந்திரன் பிறந்தநாளை முன்னிட்டு ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த ஜீவசமாதி மடம் டிரஸ்டுடன் இணைந்து மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் சென்னை வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகளின் ஜீவசமாதி மடாலயம் என்ற தாத்தா கோவிலில் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை டாக்டர் சரண்யா ஜெயச்சந்திரன், டாக்டர் சரவணன் மற்றும் கோவில் நிர்வாகிகள் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த மருத்துவ முகாமில் வேல்ஸ் கல்லூரியின் முதல்வர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த மருத்துவ முகாமில் கண் மருத்துவர் டாக்டர் கார்த்திக் பார்த்தசாரதி, சர்க்கரை மருத்துவம் டாக்டர் சரண்யா ஜெயச்சந்திரன், எலும்பியல் மருத்துவம் டாக்டர் சதீஷ் தங்கமணி, நரம்பு சிறப்பு அறுவை சிகிச்சை மருத்துவம் டாக்டர் ஷியாம் சுந்தர், நரம்பு சிறப்பு மருத்துவம் டாக்டர் கிருஷ்ணகுமார், இருதய அறுவை சிகிச்சை டாக்டர் ரஞ்சித், இருதய டா மருத்துவம் டாக்டர் ராமச்சந்திரன், புற்றுநோய் மருத்துவம் டாக்டர் ஜெயச்சந்திரன், பொது மருத்துவம் டாக்டர் பிரேம், தோல் மருத்துவம் டாக்டர் அஜித், இரத்த நாள மருத்துவம் டாக்டர் வி ராதாகிருஷ்ணன், குழந்தைகள் நல மருத்துவம் டாக்டர் சங்கீதா, பல் மருத்துவம் டாக்டர் ரமேஷ் மற்றும் doctor Kaushika, plastic surgery doctor Vishnu, acupressure doctor Poovendran, physiotherapy doctor Latha, ஆயுர்வேத மருத்துவம் டாக்டர் சுவாதி, டாக்டர் கீர்த்திவாசன் ஆகியோர் மூலம் மருத்துவம் அளித்தனர். இந்த முகாமில் இசிஜி, எக்கோ, சுகர், பிபி உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் கவிஞர் ராமலிங்கம், முன்னாள் கவுன்சிலர் பாபு சுந்தரம், புதுகை வரலாறு நாளிதழ் சென்னை பதிப்பு தலைமை செய்தி ஆசிரியர் சு காதர், ஐயா கோவில் நிர்வாகிகள் டெல்லி பாபு, ஷாஜி, வழக்கறிஞர் செந்தில்குமார், மாஸ்டர் விசாகபதி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த மருத்துவ முகாமில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.